அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் லக்ன பலன்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லக்னம்னா என்ன, ராசினா என்ன, லக்ன பலன்களையும் ராசி பலன்களையும் எப்படி ஒன்று சேர்த்து நம்மளுடைய பலன்களை நம்ம புரிஞ்சுக்கிறது, நம்மளுடைய வாழ்க்கைக்கு அதை உபயோகப்படுத்துறது அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு இருந்தால் அதை குறித்த ஒரு தெளிவான வீடியோ நாங்கள் இந்த சேனலில் போட்டிருக்கோம். அதோட லிங்கை நான் இங்கே தரேன். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு தெளிவு அடைஞ்சிட்டு மறுபடியும் வந்து இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். சரி, கும்ப லக்ன பொது பலன்கள் அப்படின்னா நம்ம எந்த மாதிரி பலன்களை பார்க்க போறோம்? கும்ப லக்னக்காரர்களுடைய பொது குணநலன்கள், அவர்களுடைய குல தெய்வம், குடும்ப நபர்கள் எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க, அவருடைய கல்வி நிலைகள் எப்படி இருக்கும், வேலை தொழில் சம்பந்தமான விஷயங்கள், அவர்களுடைய பண வரவு, தனஸ்தானம், சொத்து சேர்க்கை இதெல்லாம் எப்படி இருக்க போகுது, அவருடைய திருமண வாழ்க்கை, துணைவி மனைவி எப்படி அமைய போறாங்க, குழந்தை பேரு எப்படி அமைய போகுது, அவருடைய வருங்காலத்துல உடல் ஆரோக்கிய நிலைகள் எப்படி இருக்க போகுது, இதெல்லாம் தாண்டி அவர் வாழ்க்கையில வரக்கூடிய சில இடர்பாடுகள், தடைகள், தாமதங்கள், வாழ்வியல் வழிமுறைகளை வச்சு எப்படி நம்ம ஈஸியா ஜெயிச்சுட்டு பாசிட்டிவா மாத்திட்டு கடந்து போகலாம் அப்படின்ற நிறைய விஷயங்களை நம்ம இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். அதனால இந்த ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷத்தை யாருமே ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பொறுமையா பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவா அமையும். இப்போ கும்ப லக்னக்காரர்களுடைய பொது குணநலன்களை பத்தி பார்க்கலாமா? கோமாளி, ஏமாளி அப்படின்னு சொல்லக்கூடியவங்கள இந்த கும்ப லக்னக்காரர்கள் தாங்க முதலிடம். அவங்க வாழ்க்கையில ஒளிவு மறைவே இல்லாம வாழக்கூடிய ஆட்கள். அவங்களால எதையுமே மறைச்சு ஒளிச்சு பேச முடியாது. ரொம்ப ஓப்பன் டைப்பா இருக்கக்கூடிய ஆட்கள் தான் இந்த கும்ப லக்னக்காரர்கள். இவருடைய பேர் வந்து எப்பவுமே ஒரு அடைமொழியோட சேர்ந்திருக்கும், இல்லைன்னா ரெண்டு பேரா இருக்கும். ஒரு அடைமொழி பேரு கூட சேர்த்து வச்சிருப்பாங்க, அப்படி இல்லைன்னா ரெண்டு பேரா வச்சிருப்பாங்க. இது கண்டிப்பா நடந்திருக்கும். ஒரு குறுகிய தோற்றம் உடையவர்கள் தான் இந்த கும்ப லக்னக்காரர்கள். இவங்க வாழ்க்கையில ஒரு நாளாவது தொலைஞ்சு போயிட்டு திரும்பி கிடைச்சிருப்பாங்க.
வாழ்க்கையில் ஏதோ ஒரு சமயத்தில், ஏதோ ஒரு இடத்துல, ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு நாளாவது தொலைஞ்சு போயிட்டு திரும்ப கிடச்சிருப்பாங்க. இவங்க பொதுவாகவே ரொம்ப தெனாவட்டான ஆட்கள், பிடிவாத குணம் மிக்க ஆட்கள். இருந்தாலும் ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா ரொம்ப லேசினஸாக, அதாவது ரொம்ப சோம்பேறித்தனமாக, ரொம்ப தாமதப்படுத்தி தான் செய்வாங்க. ஆனால் செஞ்சு முடிச்சிடுவாங்க, முடிக்காமல் விட மாட்டாங்க. பார்க்கறதுக்கு ஒன்றும் தெரியாதவங்க மாதிரி இருப்பாங்க. ஆனால் நிறையா விஷயம் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்களோட ஒரே ஒரு வீக்னஸ்ஸு, புகழ்ச்சிக்கு ஈஸியாக மயங்கிடுவாங்க. யாராவது புகழ்ந்து பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தமாக மயங்கி பெருசாக ஏமாந்துருவாங்க. அவங்களோட வாழ்க்கையில் பொதுவாக எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டாங்க. நீதி நேர்மை நியாயம்னு அப்படியே வாழ்ந்துட்டு போவாங்க. சப்போஸ் யாராவது இவங்களை சீண்டிட்டாங்க, வம்புக்கு கூப்பிட்டுட்டாங்க அப்படின்னா வந்த சண்டையை விட மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் தான் இந்த கும்ப லக்னக்காரர்கள். பொதுவாகவே இந்த கும்ப லக்னக்காரர்கள் வந்து பிளான் பண்ணி பண்ணுறதுல பெரிய ஆளுங்க. பிளான் பண்ணி பண்ணுவாங்க. பிளானிங்கில் மாஸ்டர்ஸ் வந்து இந்த கும்பலக்னக்காரர்கள். என்ன ஒரு வீக்னஸ் தெரியுமா? அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணும்போது கோட்டை விட்டுருவாங்க. அவங்களால அந்த பிளானை ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்? பிளான் பண்ணலாம். பிளான் பண்ணிட்டு அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுற பொறுப்பை வந்து இன்னொருத்தர்கிட்ட கொடுக்கலாம். அப்படின்னும் போது உங்களுடைய பிளானிங் வந்து எக்ஸிக்யூஷன் நல்லாயிருக்கும். பொதுவாகவே இவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும், இவங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், இவங்க படித்த விஷயம் எல்லாத்தையுமே எழுதி பார்க்கக்கூடிய பழக்கம் உடையவர்கள் தான் இந்த கும்பலக்னக்காரர்கள். எழுதி பார்ப்பாங்க, எழுதி எழுதி வச்சுப்பாங்க. எழுதி பார்த்தா தான் இவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ். ஸோ பேப்பரில் எழுதி வச்சுப்பாங்க. அது இவங்களோட ஒரு பழக்கமாகவே இருக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கும்பலக்னக்காரர்களுடைய பொது குணநலன்கள். இப்போ இந்த கும்பலக்னக்காரர்கள் வசிக்கக்கூடிய வீடு, அவர்கள் இருக்கக்கூடிய இடம் அப்படின்றது எப்படி இருக்கும், எந்த மாதிரி இடத்துல இவங்க வசிப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த கும்பலக்னக்காரர்களுடைய வீடு இருப்பிடம் வந்து ஒரு ஹைவேஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லாங் ஹைவேஸ், அதாவது நீண்ட ரோடாக இருக்கும், ஆனால் அகலம் கம்மியாக இருக்கும். நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, வில்லேஜஸ் எல்லாம் பாஸ் பண்ணி போகும்போது மொத்தமே ஒரு ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு தான் இருக்கும். ஆனால் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ரோடு, ரொம்ப லாங் ரோடாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு மெயின் ரோடில் வந்து இவங்களுடைய இருப்பிடம் அமையறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. அப்படி இருக்கக்கூடிய இவங்களுடைய வீட்டிலேருந்து பார்த்தா கண்டிப்பாக ஒரு கோவிலுடைய இல்லை ஒரு மத கோபுரத்தோடைய கலசம் கண்டிப்பாக தெரியும். அப்படி தெரியல அப்படின்னா ஒரு இபி டவரு இல்லைன்னா ஒரு செல்ஃபோன் டவர், அதாவது ஒரு உயர்ந்த கோபுரத்துடைய உச்சி உச்சாணி வந்து இவர்களுடைய வீட்டிலேருந்து பார்த்தா கண்டிப்பாக தெரியும். பொதுவாக இவங்களுடைய வீடு வந்து ஒரு கோவில் கிட்ட இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. மாட்டு தொழுவம் இவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ஜாஸ்தி. இப்போ கும்ப லக்னக்காரர்களுடைய குல தெய்வம், குலதெய்வம் சார்ந்த வழிபாடு முறை எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இவங்க வீட்டில் பொதுவாகவே பெருமாள் வழிபாடும் இருக்கும், நந்தி வழிபாடும் இருக்கும்.
இவருடைய குல தெய்வம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பூட்டி வைத்த தெய்வம், இல்லைன்னா மறைக்கப்பட்டு வைத்த தெய்வம், அட்லீஸ்ட் வாயை மறைச்சிட்டு பூஜை பண்ணக்கூடிய தெய்வமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தி. இவருடைய தாத்தா காலத்திலேயே வந்து இவருடைய குலதெய்வ வழிபாட்டு முறையில் ஒரு சில சுணக்கங்கள், அந்த வழி வந்து மாறி தெரியாமல் தப்பி தவறி போன விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். ஸோ அதை இவங்க பார்த்து தெரிஞ்சு அதை சரி செஞ்சு இப்போ ஒழுங்காக பூஜை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா இவங்க வாழ்க்கைக்கு அது ரொம்ப நல்லதாக அமையும். இப்போது கும்பலக்னக்காரர்களுடைய குடும்ப நபர்கள், இவர்களுடைய குடும்பம் அப்படின்றது எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படின்றத நம்ம விரிவாக பார்த்துடலாம். இந்த கும்ப லக்னக்காரர்களுக்கும் அவருடைய தந்தையாருக்கும் பொதுவாகவே சரியாக ஒத்து போகாதுங்க. அவருடைய ரிலேஷன்ஷிப் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்காக தான் போயிட்டுருக்கும். அவருடைய தந்தைக்கு ஒரு வழக்கு இருக்கும். அந்த வழக்கில் ஆனால் அவங்க வெற்றி பெற்றுருவாங்க. சரி, தந்தை தான் இப்படி, தாயோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்னு பார்த்தா தாயோடையும் ஒரு மோதல் போக்கோட தான் இவங்க வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது அமையும். இது இயற்கையின் நியதி. தாய் தந்தையுடைய பணத்தையும் இவங்க வந்து பெருசாக எதிர்பார்க்கறது இல்லை. இவங்க குடும்பத்தோட பூர்வீகத்தை விட்டு இடம் மாறி வந்து இருக்கக்கூடிய ஆட்கள் இந்த கும்பலக்னக்காரர்கள். இவருடைய குடும்பத்துல காதல் உண்டு அல்லது இரண்டு திருமணம் உண்டு. பொதுவாக அந்த கும்பலக்னக்காரர்கள் வந்து குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கிறதுல ரொம்ப தயக்கம் காட்டுவாங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து குடும்ப பொறுப்பை ஏற்றுக்க மாட்டாங்க. இவருடைய தாய் மாமனுக்கு ஒரு கண்டம் தப்பித்து வந்தவராக இருப்பார். இவருடைய அத்தை வந்து இவங்களுக்கு மொத்தம் நாலு அத்தை இருக்க வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா இவங்களுடைய அத்தை வந்து நாலாவது பிறப்பாக இருப்பாங்க. இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று இருக்கும். இவருடைய தாயாருக்கு வந்து ஒரு நீண்ட கால நோய், அதாவது லாங் ஸ்டாண்டிங் டிசீஸ் அப்படின்வாங்களே, இந்த டயபெட்டிக்கு இல்லை பிபி இல்லை இதெல்லாம் பொதுவாக இருக்குன்னா ஏதோ ஒரு விஷயம் லாங் ஸ்டாண்டிங் டிசீஸாக இவங்க அம்மாவுக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு அஜீரண கோளாறுன்னு சொல்லலாம். சாப்பிட்டாலே ஜீரணம் ஆகாது, அதுக்கு ரெகுலராக மெடிசன் எடுக்கிறது, ஒரு வாயு தொந்தரவு, இல்லை ஒரு மூட்டு வலி மூட்டு வலி இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு லாங் ஸ்டாண்டிங் ஒரு நோய் வந்து இவங்க அம்மாவுக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கும். இவருடைய தாத்தா வழியில் வந்து துர்மரணம் ஏற்பட்டிருக்கும். இவருடைய பூர்வீக சொத்து இருக்கு இல்லையா, அந்த சொத்து வந்து இவருடைய அப்பாவுக்கு போகாது. இவருடைய முயற்சினால அடுத்த சங்கதிக்கு ரொம்ப போராடி வாங்கக்கூடிய ஒரு நிலையில தான் அந்த பூர்வீக சொத்து அப்படின்றது அமைஞ்சிருக்கும். அதாவது இவருடைய இளைய சகோதரம், கும்ப லக்னத்துடைய இளைய சகோதரத்துடனான ரிலேஷன்ஷிப் வந்து அவ்வளோ பாசிட்டிவாக இருக்காது. இல்லை இவங்க இல்லை அந்த இளைய சகோதரத்தையே இழந்திருப்பாங்க அவங்க வாழ்க்கையில். பட் எல்டர் பிரதர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு, அவங்க கூட தொழில் சேர்ந்து பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். இவர்களுடைய குடும்பத்தில் காணாமல் போன நபர்கள், அப்படி இல்லைன்னா சந்நியாசம் போன நபர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. இப்போ கும்ப லக்னக்காரர்களுடைய கல்வி நிலைகள், இவர்கள் எப்படிப்பட்ட கல்வி படிப்பாங்க, இவருடைய வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டத்துக்கு அந்த கல்வி இவங்களை எப்படி கூட்டிட்டு போகும் அப்படின்ற விஷயங்களை தெளிவாக பார்த்துடலாம். பொதுவாகவே இவருடைய கல்வி அந்த கல்வியை முடிக்கிறதுக்கு இவங்க வந்து குடும்பத்தை பிரிந்து படிப்பு படிக்கக்கூடிய நிலைகள் வந்து நிறைய கும்பலக்னக்காரர்களுக்கு வந்து அமையுது. அதாவது போய் ஒரு ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறது, இல்லை தனியாக போய் ஒரு பிஜியில் தங்கி காலேஜ் படிக்கிறது. ஸோ அந்த மாதிரி அமையறதுல கும்ப லக்னக்காரர்கள் வந்து முதலிடம் வகிப்பாங்கன்னு சொல்லலாம். இவருடைய தொடக்க கல்வி மற்றபடி அந்த கல்வி நிலைகளில் வந்து பெருசாக தடை தாமதங்கள் இருக்காது. இவருடைய பள்ளி, இவர் படித்த பள்ளி இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு செட்டியார், முதலியார் இல்லைன்னா பிள்ளைமார்களுடைய பள்ளி. அதான் அந்த அந்த கம்யூனிட்டிக்குன்னு ஒரு ஸ்கூல்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்கூலில் இவங்க படிக்கிறதுக்கு படிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. செக் பண்ணி பாருங்கள். பொதுவாகவே இந்த கும்பலக்னக்காரர்களுக்கு வந்து பரிசு பெறும் யோகம் இயற்கையாகவே அமைஞ்சிருக்கும். அதுவும் இந்த கவிதை, கட்டுரை, மேடை பேச்சு இதிலெல்லாம் வந்து ஈஸியாக போனால் பார்ட்டிசிபேட் பண்ணாலே ப்ரைஸ் தட்டிட்டு வந்துடலாம். உயர்நிலை கல்வியில் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி கல்வியை வந்து இவங்க படிக்கலாம். பொதுவாகவே இவங்க ரெண்டு கல்லூரியில் ரெண்டு பட்டம் பெறுவாங்க. வாழ்க்கையில் ரெண்டு காலேஜில் படிச்சிருப்பாங்க, ரெண்டு காலேஜில் ரெண்டு பட்டம் படிச்சிருப்பாங்க. நிறையா பேர் நாற்பது வயசும் தாண்டி படிக்கக்கூடிய நபர்கள் இந்த கும்பலக்னக்காரர்கள். போஸ்டல் ஸ்டடி, இந்த டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி படிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து இந்த கும்பலக்னக்காரர்கள். சரி, இப்போ படித்தாச்சு, முடிச்சாச்சு. அடுத்து வேலை, தொழில், எந்த மாதிரி வேலை எந்த மாதிரி தொழில் அமையும் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். பொதுவாக கும்பலக்னக்காரர்கள் வந்து ஒரு பெரிய முதலீடு செஞ்சு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்கிறது இல்லை. அதுவே கும்பலக்னக்காரர்கள் தொடர்ந்து வேலைக்கு போனாங்க அப்படின்னா வேலைக்கு போகிறதுன்றது சிறப்பு. பட் அந்த வேலையுமே வந்து அடிக்கடி அடிக்கடி சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதில் வந்து ஒரு மாற்றம் வந்துக்கிட்டே இருக்கும். ரெகுலர் ஃப்ரீக்குவன்சியில் அந்த வேலையை வந்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. நடுவில் ஏதாவது ஒரு வேலை நைட் ஷிஃப்டில் அமைஞ்சது அப்படின்னா அந்த நைட் ஷிஃப்ட் வேலை அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது அவங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு வேலையாக அமையக்கூடியது இந்த நைட் ஷிஃப்ட், இரவு நேர வேலை வந்து சிறப்பாக இருக்கும். சரி, என் வேலை வந்து இப்படி மாறிட்டே இருக்குது, அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு வேளை மார்க்கெட்டிங்கு, சேல்ஸு இந்த மாதிரி ஒரு அலைஞ்சி திரிஞ்சு செய்யக்கூடிய வேலை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு மாற்றங்கள் வராது. ஒரே இடத்துல நீங்கள் தொடர்ந்து பயணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் ஓவர் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த மாற்றங்கள்ன்றது அவாய்ட் பண்ணிக்கலாம். பொதுவாகவே இந்த கும்பலக்னக்காரர்களுக்கு வந்து உணவு, விவசாயம் இதை சார்ந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்கும், பற்றுதல் வந்து இருக்கும். இந்த தொழில் நம்ம செய்யணும் அப்படின்ற ஒரு பற்றுதல் வந்து இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். மழை காலத்தில் இவங்களுக்கு வேலை சார்ந்த பிரச்சனைகள் எப்போவுமே வந்துக்கிட்டு இருக்கும். அதை கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். எப்போல்லாம் ரெய்னி சீசன் வருதோ அப்போல்லாம் இவங்க வேலைக்கு சில சிரமங்கள் இவங்க வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. இவங்க வந்து தொழிலாக செய்யணும் அப்படின்னா ஒரு புத்தக கடை வைக்கலாம். இல்லைன்னா அழுகக்கூடிய பொருட்கள் இருக்கு இல்லையா, பெரிஷபிள் ஐட்டம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அழுகக்கூடிய பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு தொழில் வந்து இவங்க செய்யலாம். அந்த தொழிலுமே இவங்களுக்கு வந்து எதிரிகள் உண்டு, பெண்களால் தொல்லை உண்டு. ஸோ இதை அவங்க தாண்டி தான் வரணும்.
இவங்களோட வியாபாரத்துலேயும் சரி, இவங்களுடைய தொடர்புலையும் சரி, பெரிய பெரிய மனிதர்கள்லாம் இவங்களுக்கு வந்து வாடிக்கையாளர்களாக இருப்பாங்க. ஒரு சொசைட்டியில் வந்து ஒரு நல்ல இடத்துல இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து இவர்களுக்கு வந்து வாடிக்கையாளர்களாக அமையறதுக்கான நிறைய வாய்ப்புகள் வந்து உண்டு. சரி, இந்த கும்ப லக்னக்காரர்களுடைய சொத்து சொத்து இவங்களுக்கு எப்படி சேரும், எந்த மாதிரி சொத்து வந்து அமையும் அப்படின்றத தெளிவாக பார்த்துடலாம். ஸோ அந்த சொத்துன்னு பார்க்கும்போது இவருடைய மூதாதையர் பரம்பரை சொத்துன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது இவங்களுக்கு கிடைக்கிறதுல தடை தாமதம் அப்படின்றது இருக்கும். அதனால பெருசாக பயன் இருக்காது. போராடி வாங்கினாலும் கடனுக்காக அதை இழக்க வேண்டிய சூழ்நிலைன்றது அமையும். சரி, கடனுக்கும் இழக்கலை, என்கிட்ட இருக்குது அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கி அதை வந்து ரெனோவேட் பண்ணியிருப்பீங்க, புனரமைச்சிருப்பீங்க. ஒரு பெரிய அதை வந்து ஒரு ஹிஸ்ட்ரியாகவே நீங்கள் பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பீங்க அந்த சொத்தை அடைஞ்சு அதை அனுபவிக்கிறதுக்கு. ஸோ இது வந்து உங்களோட பூர்வீக சொத்து. இது இருந்தாலுமே உங்களுடைய வாழ்க்கையில் சுயமாக நீங்கள் சம்பாதிச்சு சேர்க்கக்கூடிய சொத்து அப்படின்றது உங்களுக்கு நாற்பது வயசுக்குள்ளே கண்டிப்பாக அமைஞ்சிடும். அதில் எந்த ஒரு தடை தாமதமும் இருக்காது. சுயமாக நீங்கள் சம்பாதிச்சு நல்ல வண்டி வாகனங்கள் எல்லாமே ஒரு சொத்து பத்தோட ஒரு ஒரு நல்ல ஒரு செட்டில்டு லைஃப் வந்து நீங்கள் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் வாழறதுக்கான அமைப்புகள் வந்து கண்டிப்பாக அமையும். சரி, இப்போது இந்த கும்ப லக்னக்காரர்களுடைய திருமண வாழ்க்கை, குழந்தை, இந்த விஷயத்தை பற்றி நம்ம தெளிவாக பார்த்துடலாம். கும்ப லக்னக்காரர்களுக்கு அமையக்கூடிய கலத்திரம் அப்படின்றது ஒரு கிழக்கு திசை, அவருடைய இருப்பிடத்திலிருந்து கிழக்கு திசையிலேருந்து அமையலாம். இல்லைன்னா அந்த கலத்திரம் இருக்கக்கூடிய வீடு, வீட்டினுடைய வாசல் வந்து கிழக்கு வாசலாக அமையலாம். அந்த கலத்திரம் வந்து ஒரு பெரிய மதிப்பு மிக்க ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண்ணோ ஆணாவோ இருக்கலாம். அவர்கள் வீட்டுக்கு அருகில் வந்து ஒரு பெரிய கோவில், ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய கோவில் அமையறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கும்பலக்னக்காரர்களுக்கு திருமணம் அப்படின்றது தாமதமாக அமைஞ்சுது அப்படின்னா அது நல்லது. இவர்களுடைய வீட்டுக்கு அடிக்கடி வந்து பெரிய மத குருமார்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா இவருடைய கல்யாணத்துக்காவது பெரிய பெரிய குருமார்கள் வந்து வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருப்பாங்க. இவர்களுக்கு முதல் இரவு அப்படின்றது திருமண நாள் அன்னைக்கு நடந்திருக்காது. இல்லைன்னா தாம்பத்தியம் இல்லாத முதலிரவா அது அமைஞ்சிருக்கும். திருமணத்துக்கு பிறகு ஏழு ஆண்டுகள் கழித்து ஒரு நல்ல வளர்ச்சியை வந்து இவங்க பார்ப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வந்து ஒரு லைஃப்பில் வந்து ஒரு நல்ல செட்டில்டு லைஃப் வந்து இவங்க அடையிறதுக்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து செவன் இயர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து தெரியும். பொதுவாக அந்த கும்பலக்னக்காரர்கள் இருக்கக்கூடிய வீட்டில் வந்து எல்டர்ஸ், மூத்தவர்கள் இருக்கும்போது இளையவர்கள், அதாவது யங்கர்ஸ் இருப்பாங்க இல்லையா, யங்கர் பிரதர்ஸ், அவங்களுக்கு வந்து திருமணம் அப்படின்றது அமையும். ஆனால் திருமணத்திற்குன்னு இவங்களுக்கு ஆனால் திருமணத்திற்குன்னு இவர்களுக்கு இருந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எதிர்பார்ப்புகள் இருக்கு இல்லையா, அது அந்த அளவுக்கு பூர்த்தி ஆயிருக்காது. சரி, இவர்களுடைய குழந்தை, கும்பலக்னக்காரர்களுக்கு பொதுவாகவே குழந்தை அப்படின்னு வரும்போது குழந்தை விஷயத்தில் ஒரு புத்திர தோஷம் இல்லை புத்திர சோகம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கூடவே வந்துடுதுங்க. நிறையா பேர் வந்து இதில் அஃபெக்ட் ஆகிறாங்க. குழந்தை பிறப்பில் ஒரு தடை தாமதம், ஒரு கருகலைப்பு, குழந்தைக்காக நிறையா முயற்சி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த கும்பலக்னக்காரர்களுக்கு வந்து நிறையா அமையுது. இதற்கான ஒரு எளிய வழிமுறை, Pariharam அதை வந்து நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். தொடர்ந்து பாருங்கள், அதை முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நூறு சதவீதம் நிறையா பேருக்கு இது வெற்றியை கொடுத்துருக்கு. சரி, இந்த கும்பலக்னக்காரர்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்றது எப்படி இருக்கும், இவருடைய உடல் நிலை எதை சார்ந்து இவர்களுக்கு உபாதைகள் வரும், அதை எப்படி நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம உடலை நம்ம பாதுகாத்துக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த கும்பலக்னக்காரர்களுக்கு தோல், நரம்பு, காது சார்ந்த நீண்ட கால நோய் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. தோல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ சொராசிஸ்ன்னு வச்சுக்கோங்க. சொரியாசிஸ்ன்றது ரொம்ப நாளாக தொடர்ச்சியாக கூடவே இருக்கக்கூடிய விஷயங்கள். அதுக்கு முறையான சிகிச்சை எடுத்துக்கலைன்னா அது அப்பப்போ வரும் போகும் வரும் போகும். இந்த மாதிரி ஒரு தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய, தொடர்ந்து ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய நோய் அப்படின்றது இந்த நரம்பு சம்மந்தப்பட்டது, இல்லை காது சம்மந்தப்பட்டது, இல்லை தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முறையான சித்த வைத்திய முறைகள் நீங்கள் எடுத்துக்கும் போது கண்டிப்பாக இதிலிருந்து நீங்கள் விடுபடலாம். இந்த சைனஸ், வீசிங், நீர் சார்ந்த நோய்கள், நீர் தலையில் நீர் கோத்துக்கிறது, அதனால சளி, சைனஸு, வீசிங்கு இதெல்லாம் வர்றது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கும்பலக்னக்காரர்களுக்கு அதிகமாக வருதுங்க. ஹார்மோனல் இம்பேலன்ஸ், ஹார்மோன் சார்ந்த சில குறைபாடுகள், இந்த தைராய்டெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அது அந்த மாதிரி ஹார்மோன் பேஸ்டு டிசீசஸும் நிறையா வரக்கூடியது இந்த கும்பலக்னக்காரர்களுக்கு. குடிப்பழக்கம்னால கல்லீரல் பாதிக்கப்படுறது நிறைய பேர் இந்த கும்பலக்னக்காரர்கள். பொதுவாகவே ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டா கல்லீரல் பாதிப்படையும். பட் அதுலேயும் வந்து சீக்கிரம், அதாவது ஆல்ரெடி நெகட்டிவிட்டி உடம்புல வந்து அந்த லக்னத்துக்கு Horoscope பேஸ்டு ஒரு நெகட்டிவிட்டி இருக்கிறதுனால சீக்கிரம் அஃபெக்ட் ஆகக்கூடியது இந்த கும்பலக்னக்காரர்களுக்கு. ஸோ அதனால் வந்து நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. வாழ்க்கையில் ரெண்டு முறை வந்து சர்ஜரின்றது நீங்கள் பண்ணியிருப்பீங்க. பொதுவாகவே நீங்கள் இரவில் வந்து ரொம்ப லேட்டாக கடந்து நீங்கள் தூங்குவீங்க, லேட் நைட் எக்ஸ்டெண்ட் பண்ணி தூங்குவீங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கையில் நிறைய பாதிப்புகளுக்கு ஒரு மூல காரணம். ஸோ அந்த தூக்கத்தை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கணும், சீக்கிரமாக தூங்க ஆரம்பிக்கணும். நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்குனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய நோய்களை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போது உங்களுடைய வாழ்க்கையில் வெவ்வேறு காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களை பற்றி பார்த்தோம். ஒரு சில தடை தாமதங்கள் பற்றியும் நம்ம பார்த்தோம். அந்த தடை தாமதங்கள்லேருந்து நம்ம வெளிவர்றதுக்கான எளிய வாழ்வியல் பரிகார முறைகள் என்னென்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். குழந்தை பிறப்பு பற்றி நம்ம ஒரு விஷயம் பேசியிருந்தோம். அதில் ஒரு தடை தாமதம் இருக்கும், புத்திர தோஷம் இருக்கும் அப்படின்னு. சரி, அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு நம்மளுக்கான வழிமுறைகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, முதல்ல நீங்கள் பெருமாள் வழிபாடை பரிபூர்ணமாக பண்ணணும். வழிபாடுனா என்ன? ஒன்றும் இல்லை, முடிஞ்சப்போல்லாம் ஒரு பெருமாள் கோயிலுக்கு போங்க.
உங்களால் முடிஞ்ச புஷ்பத்தையோ துளசியோ வாங்கி கொடுங்க. கோவிலில் ஒரு முக்கால் மணி நேரம் இருந்துட்டு வாங்க, அதுதான் வழிபாடு, போதும். அடுத்தது உங்களுடைய தாய்மாமன் வீட்டில், அதாவது கும்பலக்னக்காரர்களுடைய தாய்மாமன் வீடு இருக்கும் இல்லையா, அந்த தாய்மாமன் வீட்டில் போயிட்டு புருஷனும் பொண்டாட்டியும் ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கிட்டு ஒன்று சேர்ந்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கர்ப்பம்ன்றது நிற்கும், குழந்தைன்றது பிறக்கும். இது வந்து ஒரு சூட்சமமான ஒரு பரிகார முறை. நிறையா பேர் இதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக இறைவன் அருளால் வெற்றி கிடைக்கும். வீட்டில் நாதஸ்வர இசை அவ்வப்போது நீங்கள் கேட்கறது வந்து உங்களுடைய கெடுபலன்கள் பாதிப்புகள்லேருந்து ஒரு விடுவு. உங்களுடைய குடும்பத்தில் பெரியோர்கள், மதிக்கத்தக்க மனிதர்கள், குருமார்கள், இவர்களெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க கிட்டேருந்து ஆசீர்வாதம் நீங்கள் வாங்கிக்கணும். அதை மட்டும் என்றைக்குமே நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. மரத்தடியில் இருக்க கோவில், மரத்தடியில் இருக்கக்கூடிய சாமி, இல்லை மரமே சாமி, இந்த மாதிரி இடத்துல நிறைய பார்த்துருப்பீங்க. நிறைய இடத்துல மரமே வந்து சாமியாக வந்து வணங்கிட்டு இருப்பாங்க. இல்லை மரத்தடியில் ஒரு விக்கிரகம் இருந்து கோவிலாக வந்து வளர்ந்துருக்கும். இந்த மாதிரி கோவில் நீங்கள் எங்கே பார்த்தாலுமே அதை நீங்கள் வணங்கிட்டு அதுக்கு உங்களால் முடிஞ்ச விஷயங்களை செஞ்சுட்டு சுற்றி வந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் பெரிய பரிகாரமாக அது அமையும். எப்போல்லாம் உங்களுக்கு முடியுதோ, வாய்ப்பு கிடைக்குதோ, இந்த தேரை வடம் பிடிச்சி இழுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பத்தாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணும். எந்த ஒரு ஜாதகத்திலையும் தேரை வடம் பிடிச்சி இழுக்கிறது அப்படின்றது பத்தாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணணும். கும்பலக்னக்காரர்கள் பொதுவாக இந்த பரிகாரத்தை செய்யும்போது அவங்க வாழ்க்கையில் மென்மேலும் வளர்ச்சி அடையிறத அவங்க கண்கூடாக பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு எளிய பரிகார முறைகள் எல்லாத்தையும் நம்ம இங்கே பார்த்துருக்கோம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இதெல்லாம் முயற்சி பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள். ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியின் பரிபூர்ண அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். உங்கள் வாழ்க்கையில் எல்லாரும் நல்லபடியாக வாழ்க்கையில் சிறந்து விளங்குங்க. இப்போது அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள், நாட்கள் மற்றும் நிறங்கள் இதை பற்றி நம்ம பார்க்கலாம். முதல்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள், கலர்ஸ். நீங்கள் என்ன கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு லக்கியாக இருக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். நீங்கள் ப்ளூ அண்டு ஒயிட், நீலம் மற்றும் வெள்ளை, இதை எவ்வளோ தூரம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வந்து மென்மேலும் வந்துக்கிட்டே இருக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வெட்னஸ்டே, வியாழக்கிழமை தேர்ஸ்டே மற்றும் சாட்டர்டே சனிக்கிழமை. இந்த மூணு நாட்கள் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று, நான்கு, ஐந்து மற்றும் எட்டு, three, four, five and eight. So இந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்களை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இந்த நிறங்கள் சொல்லியிருக்கோம் இல்லையா, அதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். ஒரு ட்ரெஸ்ஸாக போட்டுக்கலாம், கையில் கர்ச்சீஃபாக வச்சுக்கலாம், வண்டியில் கலர்ஸாக நீங்கள் சூஸ் பண்ணலாம், வீட்டில் பெயிண்ட் அடிச்சுக்கலாம். நம்பர்ஸை வந்து நீங்கள் அந்த நம்பர்ஸை வண்டி நம்பருக்கு யூஸ் பண்ணலாம், ஃபோன் நம்பரில் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி எங்கெல்லாம் முடியுதோ அந்த நம்பர்ஸையும் கலர்ஸையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்ல விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது அந்த இந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்களில் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தையும் நல்ல ஒரு வாய்ப்புகளை வெற்றியாகவும் மாற்றி கொடுக்கும். இப்படி தான் நீங்கள் இந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் யூஸ் பண்ணிக்க முடியும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவில் கும்பலக்னக்காரர்களுடைய வாழ்க்கையில் வெவ்வேறு காலகட்டத்தில் நடக்கக்கூடிய வெவ்வேறு விஷயங்களை பற்றி ரொம்ப விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் டவுட் உங்களுக்கு வந்தாலுமே இந்த வீடியோவை நீங்கள் ரெஃபர் பண்ணி அதுலேருந்து கிளாரிஃபிகேஷன் எடுத்துக்கலாம். இப்போ இதில் சொல்லப்பட்டது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கும்பலக்னக்காரர்களுடைய பொது பலன்கள் தான். இன்னும் இதை கான்சென்ட்ரிக்காக இதில் சொல்லப்பட்ட ஈவெண்ட்ஸ், திருமணம், தொழில், வேலை, படிப்பு, இதெல்லாமே இன்னும் கான்சென்ட்ரிக்காக எப்போ நடக்கும், எந்த மாதிரி நடக்கும் அப்படின்ற ஒரு கால நிர்ணயம் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதக ஆய்வு அப்படின்றது முக்கியம். உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு, தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தி பலன்கள் மற்றும் கோச்சார கிரகங்களும் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் தொடர்பு நிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா பார்க்கும்போது இந்த கால நிர்ணயத்தை இன்னும் துல்லியமாக செய்ய முடியும். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஜோதிடரை அணுகி உங்களுடைய ஆலோசனைகளை நீங்கள் பெற்றுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக அமைஞ்சிருந்தது அப்படின்னா தயவு செய்து லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். உங்களை மாதிரி கும்பலக்னக்காரர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கும்பலக்னம் மட்டும் இல்லாமல் மற்ற பன்னிரெண்டு லக்னங்களுக்குமான பலன்களும் இந்த சேனலில் நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம். உங்கள் குடும்ப நபர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் உண்டான பலன்களை நீங்கள் அந்த வீடியோஸில் போய் பார்க்கலாம். அதுக்கான லிங்கையும் நான் இங்கே தரேன். ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி அவர்களின் பரிபூர்ண அருட்கடாட்சத்தினால் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். சுகமே சூழ்க, குரு வாழ்க, குருவே துணை. நன்றி.